அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளை எருக்கு. இது வந்து நாங்கள் கிராமத்தில் என்ன செய்வோம்னா, காலில் முள்ளோ இல்லை வந்து கண்ணாடி பொருட்கள் ஏதாவது சின்னதாக வந்து கீச்சிருச்சோ இல்லை குத்திருச்சோ ஏதாச்சுன்னா உடனே என்ன பண்ணுவோன்னா, இந்த வெள்ளை எருக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த இலையோட வந்து பாலை வந்து அந்த முள் குத்துன இடத்துலையோ இல்லை கண்ணாடி பட்ட இடத்துலையோ வந்து வைக்கும் பொழுது அந்த முள்ளுனாலேயோ இல்லை அந்த கண்ணாடி பீஸ்லேருந்து நம்ம உடம்புக்கு ஏதாவது வந்து நஞ்சு சம்மந்தப்பட்ட பொருள் நம்ம ரத்தத்தில் கலக்காமல் அந்த விஷயத்தை வந்து அப்படியே முறித்து உடனே குணமடையக்கூடிய தன்மை வந்து இந்த வெள்ளை எருக்குக்கு வந்து உண்டு. அதே சமயம் வந்து இந்த வெள்ளை எருக்கு என்ன பண்ணுவாங்க, சாமி கும்பிட்றதுக்காக கணபதிக்கு எல்லாமே வந்து போடுவாங்க இல்லைங்களா. ஸோ இதனுடைய இலை, பூ, அதனுடைய பட்டை, இது வேர் எல்லாமே வந்து மருத்துவ குணமும் வாய்ந்தது. ஆன்மீக ஆன்மீக ரீதியாக வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான் வந்து இந்த வெள்ளை எருக்கு செடி. இது வந்து என்ன பண்ணுன்னா, தண்ணி இல்லாமையே செவன் இயர்ஸுக்கு மேலவும் வந்து வளரக்கூடிய வறண்ட நிலை வந்து ஒரு தாவரமாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி எங்கே பார்த்தாலுமே வந்து இது முளைஞ்சு கிடக்கும். வெள்ளை இதில் வந்து ஏழு வகையான எருக்கஞ்செடிகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து வெள்ளை எருக்கு. அதுக்கப்புறம் ஒயலட் கலரில் பூ பூக்கிற ஒன்று இருக்கும். இதை நம்ம ரேண்டமாக பார்த்துருப்போம். இன்னும் மற்ற வகையெல்லாம் வந்து காடு சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒன்று. இது என்ன பண்ணுன்னா, இதனுடைய வேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் பூஜை அறையில் வச்சு வந்து வழிபடுறதுனால அவங்களுக்கு நல்ல நேர்மறையான எண்ணம், அவங்க நினைத்தது காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. சில ஆண்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குட்டிஸாக வந்து ஒரு தாயத்து மாதிரி வாங்கி இந்த வெள்ளை எருக்கோட வேரை வந்து அந்த தாயத்தில் போட்டு அவங்க கூட வந்து வைக்கும் பொழுது என்ன பண்ணால், இது வெள்ளை எருக்குனாவே குபேரரோட அருள் நிறைந்த ஒரு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய வேர் வந்து ஆண்கள் கூட இருக்கும் பொழுது குபேரரோட அருள் அவங்களுக்கு எப்போவுமே கிட்டும். அது மூலயமா பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். கையில் வந்து பணம் எவ்வளோ வந்தாலும் தங்காமல் இருக்குது அப்படின்னா, இதை கட்டும் பொழுது பணம் வந்து அவங்களுக்கு நிலையாக நின்று ஒரு சேவிங்ஸை உண்டு பண்ணி வாழ்க்கையில் அடுத்த நிலையை உயர்றதுக்கான ஒரு வழிகாட்டியாகவும் இந்த வெள்ளை எருக்கு வேர் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து மாதவிடாய் தருணங்கள் எல்லாம் இருக்கிறதுனால பூஜை அறையில் வச்சு அதை வந்து நம்ம வழிபாடு தினமும் வந்து செய்து வர மூலியமா இதனுடைய நேர்மறை எண்ணங்களும் இதனுடைய ஆன்மீக அந்த சார்ந்த நமக்கு நல்ல நல்ல குணங்கள் எல்லாமே வந்து சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.